வணக்கம். நாம் இன்று திருக்குறளில் ஏழாவது அதிகாரமான மக்கட்பேறு, அதில் ஒன்பதாவது திருக்குறளான ஈன்ற பொழுதின் என தொடங்கும் திருக்குறளை பற்றி பார்க்கலாம். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன்மகனை சான்றோன் எனக் கேட்ட தாய். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் எனக் கேட்ட தாய். இந்த திருக்குறளுக்கான சொற்களின் பொருள் பார்க்கலாம். முதல் சொல் ஈன்ற என்றால் பிள்ளையை பெற்றெடுத்த, பொழுதின் என்றால் சமயத்தை காட்டிலும், பெரிதுவக்கும் என்றால் தாய் அதிகமாக மகிழ்ச்சி அடைவாள். எப்போது என்றால் தன் மகனை என்றால் தன்னுடைய பிள்ளையை, சான்றோன் என்றால் நல்லொழுக்கமும் அறிவும் உள்ளவன், எனக் கேட்ட தாய் என்றால் என்று பிறர் பாராட்டிக் கூற அதனை கேட்ட தாய். இந்த திருக்குறளுக்கான விளக்கம் இப்போது பார்க்கலாம். தன் மகனை நல்லொழுக்கமும் அறிவும் உள்ளவன் என்று பிறர் பாராட்டி கூற கேட்ட தாய் அவனை பெற்ற பொழுதை விட மிகுந்த மகிழ்ச்சி அடைவாள் என்பது பொருள். பிள்ளை பிறப்பதால் ஒரு தாய்க்கு மகிழ்ச்சி உண்டு. ஆனால் அந்த பிள்ளை நல்லவனாக வளர்ந்து சமூகத்தில் மதிக்கப்படும் நிலையில் இருப்பதை காணும்போது தாயின் மகிழ்ச்சி பல மடங்கு அதிகமாகும். வள்ளுவர் தாயின் உணர்வுகளை நுட்பமாக வெளிப்படுத்துகிறார். பிள்ளையின் சிறப்பு தாய்க்கு மெய்சிலிர்க்கும் மகிழ்ச்சியை தரும் என்பது பொருள். ஈன்ற
ஈன்ற பொழுதின்
பொழுதின் பெரிதுவக்கும்
பெரிதுவக்கும்
தன்மகனை
தன்மகனை
சான்றோன்
சான்றோன்
எனக் கேட்ட தாய்.
என கேட்ட தாய்.